நீங்க ஏன் அப்படி எடுத்துக்கிறீங்க தம்பி உதயநிதியை கூட சுட்டு காட்டிருக்கலாம் இல்லையா அது ஏன் தம்பி விஜயை போய் இருக்கிறீங்க அதை பத்தி அண்ணனுக்கு ஏன் கவலை கட்டமைப்பு இருக்கே இல்ல கட்டமைப்பே இல்லாதவர்களை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் ஏன் வருது நடிகர்களுக்கு அறிவில்லைன்னா அப்போ எதுக்கு எங்கள் அண்ணன் சரத்குமாரை சேர்த்துக்கிட்டீங்க அம்மா ராதிகாவை சேர்த்துக்கிட்டீங்க அம்மா குஷ்பு சேர்த்துக்கிட்டீங்க அண்ணன் சந்திரசேகர் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறாரு எங்கள் அண்ணன் அவருக்கு அறிவு இல்லையா அண்ணன் நெப்போலியனை சேர்த்துக்கிட்டீங்க இப்போ அறிவில்லாதவர்களாம் ஏன் சேர்த்திங்க அறிவில்லைன்னா உங்கள் அறிவாலயத்துக்குள்ள வந்தால் தான் வந்துடும்ல சொல்லுங்க சொல்லுங்க இன்னைக்குதான் இதெல்லாம் ஒரு சும்மா ஒரு வேடிக்கை பாச்சு அவங்க சொல்லுவாங்க பாருங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பதற்கு அழிப்பதற்கு இன்னும் ஒருத்தங்கூட பிறக்காத எதிரிக்கிறீங்க அதான் அறிவில்லாதவங்க நினைச்சிருக்கீங்க தாமதமா ஒரு கேள்வியை கேட்கறீங்க தம்பி ஒரு கேள்வியை நீங்க கேளுங்க தம்பி நீங்க பெரிய கொள்கையாளர் தானே ஐயா பெரியார் வழியில வந்தவங்க அண்ணாவுடைய விரல் பிடிச்சி நடந்தவங்க எல்லாம் ஒரே கொள்கை வழி நடக்கணும் ஊட்டத்துக்கு காசு கொடுக்காம ஆள் வருமா அப்புறம் எங்க உன் கொள்கை அதான் அடக்கம் பண்ணி அது பா அது பத்து இருபது ஆண்டுகள் ஆயிடுச்சு உங்களுக்கு தெரியும் கடைசி காலத்துல ஐயா கருணாநிதி அவர்கள் அம்மா ஜெயலலிதா அவர்கள் பேசுற கூட்டத்துக்கே காசு கொடுத்து கூட்டி வர ஒரு காலகட்டத்துல வேற எங்க அண்ணா ஐயா கருணாநிதி அவர்களுடைய பேச்சை கேட்க திரண்ட மக்கள் அது பிற்காலத்துல ஒண்ணு பேசுறதுக்கு அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்க பேசுன பேச்ச ஆட்சிக்கு வந்தவர்கள் பேச முடியல ஏன்னா நீங்க சொன்னதை எதையும் அப்ப அந்த நிலைமைக்கு வந்துட்டீங்க நீங்க கொள்கையாளர்கள் ஒரு கோடி தொண்டன் ஒன்றரை கோடி தொண்டன் காசு கொடுக்காம வாக்க வாங்க முடியுமா ஓட்டுக்கு காசு கொடுத்துட்டு அப்புறம் கொள்கை கோட்பாடெல்லாம் கூடாது அங்கேயும் செத்துருச்சு செத்துருச்சு பலமுறை விஜயகாந்த் விஜயகாந்த வைத்திய காத்திருந்தால் கிளைமேக்ஸ் தான் அவர் இறந்து ரெண்டு ரீலுக்கு முன்னாடி இறந்துருவாரு அண்ணா ரூபாயோட வச்சு அப்படியே மாத்தோங்க அதுதான் இது டெட் பாடிக்கு வெண்டிலேட்டர் வச்சு காத்து கொடுத்த கதை தான் இது அது நீங்க பேசிட்டு கூடாது கொள்கை இருக்குன்னா இப்ப இளைஞர்கள் இளைஞர்கள்லாம் வாங்க எல்லாரும் விடக்கூடாது அப்படின்னு ஐயா முப்பத்தாறு லட்சம் வாக்குல எனக்கு குறைஞ்சது இருபத்தி அஞ்சு லட்சம் வாக்கு திமுக குடும்பத்தில இருந்தான் போட்டிருக்கான் புள்ளி வேணா எடுத்துக்கீங்க அப்பா திமுக பிள்ளை பேரன்ல எங்கூட இருக்கான் அந்த பயத்துலதான் நீங்க பெண்கள் அதிகமா எனக்கு இளம் பெண்கள் ஓட்டு போடுறாங்க இளம் பிள்ளைகள் ஓட்டு போடுறாங்க அதுவும் புதுசா படிச்சுட்டு வர புதிய வாக்காளர்னா குறி வச்சிங்க புரட்சி பெண்கள் ஒரு ஆயிரம் கொடுப்போம் தமிழ் புதல்வன் ஒரு ஆயிரம் கொடுப்போம் அது பதினெட்டாயிரம் தம்பி ஒரு ஓட்டுக்கு பதினெட்டாயிரம் கொடுக்குறீங்க மூன்றரை லட்சம் பேருக்கு பதினெட்டு மாதம் இருக்கு பதினெட்டாயிரம் ஆயிரம் கொடுக்குறீங்க அவ்வளவுதானே உண்மையிலேயே அவர்கள் மேல ஆக்கிறது இதெல்லாம் திட்டம்னு சொன்னா அது வெக்கப்படணும் தம்பி இது ஒரு திட்டமா தம்பி படித்து முடித்து விட்டு வெளியில வர்ற இளைஞர்களுக்கு அவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து அவர்களுக்கு ஒரு வருவாய் பெருக்கத்தை ஏற்படுத்தி தன்கால நின்று வாழ்கிற வாழ்வை பெண்களுக்கு ஆண்களுக்கு கொடுக்கறதுக்கு திட்டம் அப்படி இல்லை அரசு பள்ளி மாணவர்கள் நாங்க அரசு பள்ளி கல்லூரி கல்லூரியா இருக்கா கல்லூரியா இருக்கா முன்னூறு பெண்கள் படிக்கிற அரசு பள்ளியில நீங்க நானூத்தி கழிவறை ரெண்டு கோடிக்கு செலவிறீங்க பல நூறு கோடிக்கு சமாதி பலநூறு பல கோடிகளை ஐம்பது அறுபது கோடிகளை செலவழிச்சு கார் பந்தை விடுறீங்க உங்களை எல்லாம் நாங்க எந்த கணக்குல சேர்க்கறது மேற்கூரை இல்லாத பள்ளிகள் எல்லாம் மரத்து நில படிக்கிற பிள்ளைகளை விடு நான் எடுத்துக்காட்டுட்டா பழைய வழியில நீங்க பாக்குறீங்களா இல்லையா அது அன்றாட செய்திகளை நீங்க ஒரு செய்தியாளரா நீங்க அத்தியாவசியத்தை மக்களின் நலன் சார்ந்து நீங்க போகாம இல்லம் தேடி மருத்துவ நீங்க மக்களை தேடி மருத்துவமனை கிடைச்சா இல்லம் தேடி இளைஞர் சிமா பின்னாடி கூட்டம் கூட்டம் பேசுனா கேக்க வருது காசு கொடுத்து கூட்டிட்டு வர நீங்களே நம்பிக்கை கூட இருக்கும்போது தானாக கூட கூட்டத்தை பார்த்தா எங்களுக்கு நம்பிக்கை வருதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு என்ன பிரச்சனை இதே மாதிரி மாநாட்டுக்கும் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறதா அதை பத்தி உங்ககிட்ட விஜயனும் பேசிக்கிட்டு வராங்க இல்ல இடம் இல்லை அதை நாங்க கவனிக்கிறோம்ல நானுமே கஷ்டப்படுறேன் ஏன்னா அது தம்பிட்ட பரிமாறும்போது என்னன்னா இடம் இல்லை தமிழ்நாட்டுல ஒரு பெரிய கூட்டம் கொடுறதுக்கு இடம் இல்லை மதுரையில இல்ல திருச்சில இல்ல உங்களுக்கு தெரியும் திருச்சியில நாங்க வந்து அந்த ஜி கார்னர் வழி இல்லாம அதை பயன்படுத்தணும் நான் பதினஞ்சுல மாநாடு போடும்போது தனியார் இடத்தை கேட்டு கெதறி ஒரு காடு மண்டி இருந்தது அதை சரி பண்ணேன் அந்த மாதிரி இப்ப அதை சரி பண்ணணும் தனியார் இடம்னா என்ன நடக்கும் தெரியும் அவர் அவரை எவ்வளவு மிரட்டுவாங்கன்னு தெரியும் இப்போ ஒரு கல்லூரியில கூட்டிட்டு போய் என்னை பேச விட்டுருந்தா பார்ப்போம் உலகத்துற போதும் நாங்க ஐஎஸ்ல இருந்து வர்றோம் எதுக்கு அவரை கூப்பிடுறீங்க அவர் என்ன பேசுவார் அவரை பிரச்சனைக்குரிய பிரச்சனைக்குரியதை பேசிட்டாருன்னா உன் நீங்க பொறுப்பேற்பீங்களா அதெல்லாம் கேட்டா யாரு கூப்பிடுவா அது மாதிரிதான் அந்த தனியார் முதலாளி அவருக்கு இடம் கொடுத்தா அது தினம் அவருக்கு அழைச்சி பேசுனா என்னை ஆளை விடுங்க பண்ணு சொல்லுவாரு அந்த மாதிரி இடம் இல்லை அந்த நெருக்கடியை நான் அனுபவிச்சா அதை தம்பியா அனுவிப்பாரு அது ஒரு வழி கிடையாது அதாவது எனக்கு முன்னாடி கட்சி நடத்தி ஆட்சி நடத்துற திமுக கத்து கொடுக்க சொல்லுங்க இந்த அரசியல் விமர்சகர்களை நீங்க அவங்க அவங்க வலையொலியில திறந்த உடனே என்னையா இந்த மகன அந்த மகன அவனை இவனை அதெல்லாம் நீங்க கேட்கறது இல்லையா எங்க ஆத்தா எங்க அம்மா என் மனைவி எல்லாம் கேவலப்படுத்தி அவங்கள எல்லாம் கேவலமா கொச்சையாக பேசுகிறத நீங்கள் கேட்குறது காதில் அப்போ பஞ்சு வச்சுக்க வந்து படுத்துக்கிறீங்களா படுத்துக்கிறீங்களா நாகரிகம் நாகரிகம்கிறது எனக்கு மட்டும் தானே நாகரி எதுவும் நீங்கள் பேசுறது சரி வேற ஆளை வச்சு வாடகைக்கு வாங்கி பேசுறதா நான் பேசினாதான் நீங்கள் கவனம் காது கொடுத்து கேட்குறீங்க நான் பேசினாதான் நீங்கள் பேசாத அப்படின்னு கண்டிச்சிருக்கணும் என் பிள்ளை யாரும் பேசுறாங்களா அப்போ நீ என்னை பேசுகிற அப்போ அது முற்றுப்புள்ளி வைக்கணும்ல தொடர்ச்சியாக போயிட்டே இருக்க ஒரு அளவு தானே நான் வந்து யாரையும் பேசலை யாரையும் பேசல நீங்க பேசுன மாதிரி நான் நான் வளைவில் உங்க ரெண்டு பேர் என்ன கொடுங்க ஐயா கருணாநிதியில இருந்து ஐயா ஸ்டாலின் இருந்து தம்பி இருந்து முக்கியமான எங்க ஐயா வெற்றி கொண்டான்ல இருந்து அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா அவரு அந்த அமைச்சர் பெருமக்கள் அவங்க எல்லாம் பேசுனது உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன் பொறுமையா நீங்க நேரம் இருக்கும்போது கேட்டு பாருங்க தங்கச்சி நீங்க எந்த மொழியில பேசுறீங்களோ அந்த தான் உங்களுக்கு பதில் சொல்லணும் அப்பதான் உங்களுக்கு புரியும் நானும் இல்லை என் தலைவனு என்ன கத்து கொடுத்தது எதிரி எந்த மொழியில பேசுறானோ அந்த மொழியில பேசி புரிய வேணு நீ துப்பாக்கி எடுத்தா நானும் துப்பாக்கி தான் நீ கருத்துனா நானும் கருத்து திரும்ப திரும்ப சொல்றேன் வாங்க சீமானா வாங்க வாங்க தங்கச்சி ஐயா வாடா சிமான்னு என்னடா சொல்றான் தங்கப்பேன் தங்கச்சி நீங்க வெட்ட அருவாளை ஓங்கும் போது விழுந்து கும்புற ஈன கூட்டம் கிடையாது நாங்க நீ வெட்டணும்னு நினைக்கு முன்னாடியே வெட்டி சாய்க்கிற வீரர்கள் நாங்க தேவையில்லாம சொன்னு சொன்னேன் உன்னை மாதிரி எனக்கு பேச வரும் நீ தெரிஞ்சுக்கணும்ல இந்த இடத்துல நிக்கிறதுனாலயே நான் ஜனநாயகவாதின்னு நினைச்சிட்டீங்கன்னா நான் ராமநாதத்துக்கு காட்டாங்கிறத மறந்துட்டு நீங்க ஆடக்கூடாது நீங்க எல்லாம் கையோடு காலோடு பிறந்த மாதிரி வாளோடும் வேலோடும் பிறந்த கூட்டம் நாங்க சும்மா குறுக்கு மறுக்கா ஓடிட்டு கூடாது நீ கண்ணியமா பேசன்னியமா பேசுற எந்த மேடையில் பேச வேண்டிய தேவை வருது நீ பேசுறதுக்கு பதில் இப்படியும் எங்களால சொல்ல முடியும் பாத்துக்க நான் ஒன்றும் கொச்சையெல்லாம் பேசலையே இப்படி பேசியிருப்பேன் அதை வேணா அடுத்து வெளியிடுறியான்னு கேட்டேன் வெளியிட முடியாதுல்ல ஆனா நீ எப்படி பேசுற ஏன் எங்க அண்ணன் திரும்ப பேசுறாரு காவல் போலீஸ்காரன் வருவான் அப்படி விசாரிப்பா இந்த மாதிரி எல்லாம் பேசி விசாரிப்பான்னு அதே தான் நானும் சொல்றேன் அதே என்ன தான் நீங்க எல்லாம் பேசும்போது ஜனநாயகமா இருக்குது நாகரிகமா இருக்குது நாங்க பேசிட்டா ஐயோ நாகரீகம் அப்படி ஒரு நாகரீகம் எனக்கு தேவையில்லை நான் வந்து சன்னியாசம் வாங்கிட்டு போயிட்டு அப்படி தீச்சை பெற்றுக்கிட்டு அப்படி இருக்கிற ஆள் கிடையாதுல்ல குட்டி கதையே குட்டி தான் சொல்லும் ஐயா ஸ்டாலின் பேசுனா தெரியும் அம்மா ஜெயலலிதா பத்தி தம்பி உதயநிதி ஐயா எடப்பாடியே அப்படி கால்ல விழுந்து விட்டா கவட்டுக்குள்ளே நுழைஞ்சிருவாருன்னு பேசுறாரு பேசிருக்கே அம்மா வாக்குவோம் சின்னம்மாவே அம்மா தடா நடராஜன் முட்டிகால் போட அவ்வளவு முயன்றும் முடியாது நீங்க என்னடா பண்ணுவீங்க இதெல்லாம் கட்டிட்டு தானே இருந்தீங்க கொள்கை பிறப்பு சிறப்பு பேச்சாளர் கட்டிட்டு தான் இருந்தீங்க நீங்க எல்லாம் அப்ப என்ன கோபம் வரும்ல சசிகலா பேசுனானே எங்க அம்மா பேசுனா என்ன சொல்லுங்க அன்னைக்கு அன்னைக்கு எங்க ஐயா எங்க ஐயா வைரமுத்தோட வந்து அம்மா வந்து எச்சராஜா சீமா பேசும்போது நீங்க எல்லாம் வாய் முடித்து நான் தான் சொன்னேன் எங்க அம்மா வைரமுத்து அம்மா பேசணும் எங்க அம்மா அண்ணம்மா அண்ணா எல்லாரும் எனக்கு தாயுது தான் நான் கோவப்படுவேன் நீங்க நாகரிகமா பேச கத்துக்கிறீங்க எனக்கு கத்துக்கொடுக்காதீங்க கொடுக்காதீங்க எனக்கு தெரியும் எதை பேசணும் எது நாகரிகம் மற்ற சொல்லு அப்படின்னு நீ சொல்லும் போது நான் சொல்லும் போது உங்களுக்கு இவ்வளவு வலிக்குதுன்னா நீங்க இவ்வளவு காலமா எங்களை பேசும்போது நாங்க எவ்வளவு வழிதாங்கிட்டு இருக்கோம் சண்டாளன்னு சொன்னது இவ்வளவு காயம் உங்களை என்ன எத்தனை ஆண்டுகளா ஒரு தமிழ் பேரினத்தின் பிள்ளைகளை எங்கள் அடையாளங்களா திராவிட நாகரீகம் திராவிட பண்பாடு கீழடி ஏன் தமிழர் நாகரீகம் தமிழர் பண்பாடுன்னு சொன்ன உனக்கு வலிக்குது திராவிட நாகரிகங்கிற இந்திய பண்பாடுங்கிற என்னடா உங்களுக்கு அந்த கேதரா இந்தியாங்கிற நாடு சொல்லு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி திராவிடன் யார் திராவிடன் அந்த சொல்லு எது சட்ட தானே அதெல்லாம் இத்தனை ஆண்டுகளா எங்களை திராவிட முகமுடியில மறைச்சிருந்தீங்களா எவ்வளவு வழிதான் தாங்கி இருப்போம் அது வந்து அந்த பெரிய பெருகோயில் செஞ்ச திராவிட கட்டிட கலைங்கிறது நீ என்ன எனக்கு வரலாறு கற்பிக்கிற கரிகாலன் திராவிட மன்னன் கல்லணை கட்டினான் ராஜராஜ சோழன் தமிழ் மன்னன் ஆரிய அடிமைங்கிறா என்னடா ஒரு சோழன் திராவிட ஒரு சோழன் தமிழன் சட்ட தானே நான் வரலாறு பேசுன கதைங்கிறது நீ பேச நீ கதை எனக்கு வரலாறுங்கிறது எவ்வளவு வழி இருக்குன்னு பாத்துக்கோ நீங்க அதான் அன்னைக்கு அந்த இடத்துல நின்று அண்ணன் சண்டை ஓட்டேன் திருச்சுக்கிட்டு போனார் திருப்பி நடத்துறாரு இப்போ நீங்களாம் நினச்சி பாருங்க நீங்கள் ஓட்டுவீங்களா நான் ஓட்டுவேண்ணா நம்ம அக்கா தங்கச்சி யாராவது ஓட்டு அவன் யார் ஓட்டு உள்ளே ஓட்டுற உனக்கு தெரியுமா சரியா அப்படி தான் நீ கார் ஓட்டினா அந்த சோலாவரத்தில் அந்த கார் ஓட்டுறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு அங்கே ஓட்டுறான் வெகுவாக நீங்கள் நேப்பியார் பாலம் முக்கியமான சாலை நீங்கள் என்ன பாருங்க அந்த பக்கத்தில் மருத்துவமனை இருக்குது அது இருக்குது இதில் வந்து எப்படி ஓட்டுவீங்க எதுக்கு அந்த இடத்துல ஓட்டணும்னு நின்ன பார்த்துருக்கு வெகுவான மக்கள் பயன்படுத்தக்கூடிய முக்கியமான சாலையை மறிச்சு எதுக்கு நீங்க உண்மையிலே விளையாட்டுங்கிறது தம்பி இவ்வளவு பெரிய நாடு நூத்தி எண்பது கோடி மக்களை தொட்ட நாடு இவ்வளவு பெரிய இளைஞர் வளத்தை வச்சிருக்கிற நாடு வெண்கல பதக்கத்துக்கு நிறைவடைந்து வந்துருது கவனிங்க வெண்கல படத்துக்கு பதக்கத்துக்கு நிறைவடைந்து வந்துருது ஒரு தங்கச்சி வந்து அவ போராட்டத்திலயும் பங்கேற்றான் கடைசியா அவ பாருங்க இவ்வளவு வருந்தி உடல் எடையை குறைச்சு அந்த ஐம்பது கிலோ பிரிவுல போய் விளையாடலான்னு போனா அதுல நூறு கிராம்ல தள்ளி அடிச்சிடலாம் தலை குனிய வேண்டியது இல்ல ஒவ்வொரு குடிமகனும் இந்த நாடு அவமானப்படணும் இது எப்படி இந்த இன்னொரு பெண்மகள் இதுல வரணும் நம்ம சாதிக்கணும்னு யாருக்காவது ஒரு என்ன வரும்னு நீங்க நினைக்கிறீங்க எப்படி வரும் இவ்வளவு பெரிய நாட்டுல ஒண்ணு கூட நம்ம தங்கப்பதை வெல்ல முடியல ஒண்ணு கூட முடியல ஈட்டி எரியதுல அந்த தம்பி வருவாருன்னு நினைச்சா அவரை முந்திட்டு அவன் போயிட்டா இடத்துக்கு நம்ம வர வேண்டியது வெள்ளி புதகத்துல நிக்க வேண்டியது இந்த மாதிரி ஒரு கீழே இருந்து ஆர்வத்தில் இருக்க பிள்ளைகளை கண்டு உணர்ந்து வெளிக்கொண்டு வந்து அவர்களுக்கு நல்ல உணவு கொடுத்து தங்க இடம் கொடுத்து தனித்திறன் ஆற்றலை வளர்த்து எடுக்கிறதுக்கு விளையாட்டுத்துறை பயன்படுத்தினா சரி இந்த சதுரங்க விளையாட்டு போட்டியில என்ன நடந்தது தம்பி அதுக்கு எவ்வளவு செலவு நாட்டின் பிரதமர் வந்தாரு நீங்க எல்லாம் உட்கார்ந்தீங்க பண்ணீங்க ஏதாவது ஏதாவது இது நடந்துக்கா தம்பி ஏதாவது நடந்துக்கா இப்ப இந்த கார் ஓட்டுறதுனால என்ன நடக்குது தம்பி பள்ளி கூடத்தை சீரமைக்க நிதி அமைமை வாங்க அங்க ஒண்ணும் கிடையாது அடிப்படை எல்லாம் சவக்குலியா இருக்கு இந்த சூழல்ல ஒரு மழை பெஞ்சதுன்னா குளத்துல தேங்குதோ ஏரியில தேங்குதோ தண்ணி சாலையில தேங்குது இந்த நிலையில நாட்டை வச்சுக்கிட்டு நீங்க வந்து இதெல்லாம் தேவையற்றது உண்மையிலேயே முருகனுக்கு சரியிலா இல்ல எங்க சீமானுக்கு பயந்துல நீங்க உண்மையிலேயே செய்யணும்னா நீங்க நேத்த ஆட்சிக்கு வரலையே முருகன் புதுசா திடீர்னு சுயம்பா முளைச்சு வந்த கடவுள் ஒண்ணு இல்லையே அவன் பல ஆயிரம் ஆண்டுகளா இருக்கிற எங்கள் இன இறை அன்னைக்கு எல்லாம் உங்க வேலை நான் தூக்கும்போது கேவலமா முரசொலியில கற்ற எழுதுன பெருந்தகைகள் யாரு நானும் திருமுருக பெருவிழா நடத்தி வீரத்தமிழ முன்னணி தொடங்கி பழனியில தொடங்கும் போது திருமுருக பெருவிழா நடத்தும் போது தமிழ்நாடு நாசமா போச்சுன்னு பேசிய பெருந்தகைகள் யாரு இன்னைக்கு திருமுரு இந்த முருகன் மாநாட்டில் போய் பங்கேற்று என்ன பேசிடுவீங்க பக்தி திருமுத்து திருநகை என ஓதும்னு பாட்ட திருப்புகளை பாடிருவீங்களா இல்ல எழுதி படிக்காம பத்து நிமிஷம் முருகனுடைய பெருமை முருகன் யாருன்னு பேசிடுவீங்களா திடீர்னு இன்னைக்கு ராமர்கிட்ட ஓட்டு இருந்தது பிஜேபி விட்டுருச்சு நான் ராமர் கோயிலுக்கு கட்டிடுச்சு முற்று பெற்றுச்சு முற்று பிரச்சனை முடிஞ்சிருச்சு ராமர் கோயிலுக்கு இருந்த இடத்துல கட்டின இடத்துலயே அகிலேசியாத ஒரு தனி பொது தொகுதியில தனி அதாவது ஒரு என்ன சொல்றது தாழ்த்தப்பட்ட ஒருவரை நிறுத்தி ஆட்சிட்டாரு அது அவ்வளவுதான் மார்க்கட்டு போச்சு இப்ப ஜெய் அவர் என்ன ஜெய் ஜெகநாதர்னு வந்துட்டாரு அங்க போனா ஜெய் ஐயப்பா இங்க வந்தா ஜெய் முருகா பிஜேபிக்கு ஒன்னும் கிடையாது இப்ப திடீர்னு அவர் ஐயா ரகுபதி சொல்றாரு ராமர் ஆட்சியின் நீட்சி தான் திராவிடம் மாடல் கதை முடிஞ்சா அந்த ஓட்டு கரெக்ட் ஆயிடுச்சு அடுத்து என்ன பண்ணலாம் இந்த தமிழ் முருகன் முருகன் பேசிட்டு சீமா சரி போட்டு பழனியில போட்டு விடு ஏதாவது ஒரு கூட்டத்தை போட்டு விடு அங்க போட்டு முருகனுக்கு நாங்க தான் பண்ணோம் நான் வேலை தோக்குன பிறகு நீங்க தூக்குனீங்கல்ல அப்ப நான் தூக்கும் போது அமைதியா இருந்திருக்கீங்கல்ல முருகன் தமிழ் கடவுள்னு இப்பதான் யாரும் கனவுல வந்து உங்களை எழுப்பி சொன்னாங்களா இல்ல முருகன் எதுவும் கனவுல வந்தாரா இவ்வளவு காலமா முருகன் வேற கிரகத்துல இருந்தாரா இவ்வளவு காலம் நீங்க கேட்டீங்களா தங்கச்சி தள்ளுப்பா நீங்க சொல்லுங்க இவளாம் எங்க தானே இருந்தாரு முருகன் ஏன் தங்கச்சி அப்ப முருகன் அவங்க கண்ணுக்கு தெரியல எதுவும் பேசாதீங்க எல்லா கோயிலுக்கும் போறாருல மோடி தங்கச்சி ஸ்ரீரங்கம் போற ராமேஸ்வரம் போற அப்படியே எங்க பழனிக்கும் திருச்செந்தூருக்கு ஒரு தடவை வரலாம்ல தங்கச்சி நான் தான் கூப்பிட்டேனே பிளீஸ் அப்படின்னு வாங்க ஒரு தடவை வாங்க ஒரே ஒரு தடவை எங்க திருச்செந்தூருக்கு வாங்க சரி வேணாம் எங்கால பெருவடையா இருக்கு ஒரு கோயில் கட்டிருக்கான் அவன் சிவன் தான் அவன் ஒரு தடவை அவன் ஒரு தடவை அந்த கோயிலுக்குள்ள ஒரு தடவை உள்ள போயிட்டு வெளியில வாங்கல உள்ள போவீங்க வெளியில வர மாட்டீங்க போயிடுவீங்க அந்த பயம் உங்களுக்கு எல்லாம் தங்கச்சி எல்லாமே ஓட்டு இந்த தமிழ் புதல்வன் மதுலாம் என்ன உண்மையிலே இளைஞர்னால உங்களுக்கு கல்வியை தரமா கொடுக்கு படிச்சு வெளியில வந்து அரசு பள்ளி கல்லூரியில் படிச்சு வந்தவங்க தான் வேலையில முன்னுரிமை சட்டத்தை போடு போடு தரத்தை உயர்த்து இலவச பஸ் பாசு நிறுத்து

எழுப்புவார் கூட அண்ணன் தம்பியும் சேர்ந்து போடுவார் ஜெய் ஸ்ரீராம் போடுவார் இப்ப இப்பதான் சொல்லிட்டாரு ராமர் ஆட்சிதான்னு ராமர் மேல நமக்குலாம் படிக்கும்போது அப்படி இருந்தது ராமரை படிக்கும்போது நம்ம வந்து கம்பராமாயணத்துல படிக்கும்போது பா என்னுடைய தமிழ் ஆசிரியர் குப்புசாமி என்னுடைய பேராசிரியர் பெருமகன் தோ பரமசிம்லாம் நடத்தும் போது நாங்கள்லாம் அவ்வளவு இதா படிப்போம் இவ்வளவு ராமருடைய ஆட்சி கடவுளின் ஆட்சி இவ்வளவு கள்ளச்சாராய் சாவுதானா ஆறு வயசு குழந்தையில இருந்து அறுபது வயசு வரை வன்புரை செய்து கொலை செய்யறதா இப்படி எல்லதுக்கு ஊழல் கம்மி வளங்களை எல்லாம் கொலையடிக்கிறது எல்லாத்துக்கும் கமிஷன் வாங்குறதா ராமர் ஆட்சினா இதை விட ராமரை உலகத்துல ஒருத்தங்க கவலைப்படுத்த முடியாது என்ன செய்ய பிஜேபி சகித்துக்கிறது இதுவா ராமர் ஆட்சி அப்படின்னு கேட்க மாட்டேன் தம்பி புள்ளிவரத்தோட இவர் இவ்வளவு ஊழல் செஞ்சு இவ்வளவு தம்பி உங்க ஆட்சிதான் ராமர் ஆட்சிதான் அது உங்க ராமர் ஆட்சிதான் அது பாருங்க அடுத்து முருகனுடைய பக்தர்கள் பல கோடி முருக பக்தர்கள் கரெக்ட் பண்றது இளம் பெண்கள் இளம் பிள்ளைகள் வந்து இளம் தம்பிகள் வந்து அவங்களுக்கு வாக்கு செலுத்தலை அது காசு கொடுத்து வாங்க பாக்குறாங்க இப்ப இருந்தே கொடுத்து பதினெட்டாயிரம் ஒரு ஓட்டு ரொம்ப காஸ்ட்லி ஓட்டர்ஸ் வந்து தமிழ் புதல்வர்கள் தான் அப்புறம் புரட்சி பெண்கள் தான் சிரிக்காத உண்மைதான் வேற ஏதாவது கேள்வி இருக்கா இல்ல அது வந்து ஒரு தேசப்பட்ட உருவாகலான்னு அவங்க நினைக்கலாம் அது வந்து நம்ம குறை சொல்ல முடியாது ஏன்னா இப்ப நாங்கூட தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்கன்னு சொல்லுன்னு அவங்க சொல்றோம் நாங்க அப்படி சொல்றோம் அது குறைன்னு சொல்ல முடியாது குட் மார்னிங்க்கு பதிலாக அப்படி இப்படி சொல்றதை வந்து நான் வரவேற்க வரவேற்கு வேற ஏதாவது இருக்கா தம்பி ரொம்ப நன்றி